நான் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு 55 ஆண்டு கால உறுப்பினர். அந்த வகையில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் எங்களோட கட்சியும் சரி, நானும் சரி, எந்த வகையில் மதிப்பிட்டிருக்கிறத இப்போ நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்தி எதிர்ப்பு போராட்டம்ங்கிறது வந்து கல்வி நிலையங்கள் உருவானது. கல்வி நிலையங்கள் என்பது வந்து முழுக்க முழுக்க ஆரம்ப காலத்தில் கிறிஸ்தவ மிஷினரியினால் உருவாக்கப்பட்ட அமைப்புகள் தான் கல்வி நிலையங்கள். அவர்கள் வந்து உருவாக்கிய கல்லூரிகளும் பள்ளிகளும் அங்கு வந்து மாணவர்களுக்கு ஊக்கமாக அவர்கள் அளிக்கப்பட்ட உணவும் பாலும் கல்விக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலாக அமைந்தது. மற்றபடி அன்றைக்கு இந்த அமைப்புகள் வந்து இந்தி வகுப்புகளை மட்டுமே மையமாக கொண்ட பள்ளிகளை நடத்தி வந்தார்கள். அந்த வகையில் கல்வி நிலையங்கள் மெல்ல வளரும் போது அங்கு இந்தி என்பது ஒரு பாடமாக அமைய வேண்டும் என்பது மத்தியிலே காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடாக இருந்தது. அப்பொழுது காங்கிரஸ் ஆட்சிக்கு வரவில்லை, அது பிரிட்டிஷ் இந்தியா. அப்பொழுது மாநிலங்களுக்கான தேர்வு நடத்துவது என்பது லண்டன் நாடாளுமன்றத்தால் முடிவு செய்யப்பட்டது. அந்த முடிவின் அடிப்படையில் மாகாண தேர்தல்கள் நடந்தன. மாகாணங்கள் என்பது இன்றைக்கு இருப்பது போல 30 மாகாணங்கள் அல்ல. அன்றைக்கு ஐக்கிய மாகாணம், வடமேற்கு மாகாணம், வடக்கு மேற்கு பகுதி மாகாணங்கள், தமிழகத்தில் சென்னை ராஜதானி என்ற மெட்ராஸ் பிரசிடென்சி என்ற ஒரு மிகப்பெரிய மாநில அமைப்பு.
ஐந்து மாகாணங்களா பிரிஞ்சிருந்திருக்கு.
கேரளம்,
எத்தனை மாகாணங்களா இருந்திருக்குது?
பல்வேறு பகுதிகள் உள்ளடக்கி இருந்த மிகப்பெரிய ராஜதானி.
சரி, சரி. எத்தனை மாகாணங்கள்னு சொல்லலாம்? எத்தனை மாகாணங்கள்?
மொத்தம் ஒரு ஆறு மாகாண அமைப்பு மட்டும்தான் அன்னைக்கு இருந்தது.
மாகாணங்கள். இது வந்து எந்த வருடத்துல?
இது வந்து 1956 வரை என்று சொல்லலாம்.
56.
மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது திட்டவட்டமான மாநிலங்கள் அமைந்தது. அதற்கு முன்பு என்பது ஒரு ராஜ பிரசிடென்சியாகத்தான் இருந்தது. அதற்கு தலைவரை கூட பிரதமர் என்று தான் அழைப்பார். முதல்வர் என்று அன்று அழைக்கிற வழக்கம் இல்லை.
இல்ல.
அந்த வகையில் வந்து கல்வி அமைப்புகள் வளரத் தொடங்கிய போது இந்தி என்பது ஒரு பாடமாகவே எல்லா பள்ளிகளிலும் இருந்தது. தமிழ், கணிதம், வரலாறு, புவியியல், விஞ்ஞானம், இந்த பாடங்களோடு சேர்ந்து இந்தி என்பது ஒரு பாடமாகவே இருந்தது. அனைவரும் அதை கற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், தவிர்க்க முடியாது. பள்ளிகளில் இந்தி பண்டிதர் என்ற ஒரு தனி ஒரு ஆசிரியரே இருந்தார். அந்த வகையில் கல்வி முன்னேறி கொண்டு வந்தபோது 1936 தமிழகத்திற்கான சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் இந்தியாவினுடைய ஒரு ICS படித்த மேதாவியும் மிகப்பெரிய ஒரு அனுபவம் உள்ள அரசியல் தலைவருமான ராஜாஜி முதலமைச்சரானார்.
ஒரு 7 அல்லது 11 அமைச்சர் கொண்ட அந்த அமைச்சரவையில் கல்வி திட்டத்தில் பல மாறுதல்களை கொண்டு வர ராஜாஜி விரும்பினார். அவருக்கு மத்திய காங்கிரஸ் தலைமை அறிவுறுத்தியது. அந்த வகையில் இந்தியை வந்து கட்டாய பாடமாக்குவது, அதை வந்து பயிற்று மொழியாக்குவது.
மத்தியில அப்ப யாரு, மத்தியில யார் இருந்தாங்க?
எல்லா தலைவர்களும், அதாவது
இல்ல, மத்தியில யார் பிரதமரா இருந்தாங்க?
மத்தியிலங்களா?
மத்தியில.
அப்ப யார் பிரதமர் இல்லை.
ஓ, அப்போ பிரதமருங்கிறதெல்லாம் ஆமா ஆமா. ஓ,
காங்கிரஸ் தலைமை மட்டும்தான்.
ஓ, சரி சரி சரி.
1948ஆம் ஆண்டு இடைக்கால அரசு, டொமினிக் கவர்மெண்ட், இடைக்கால அரசின் பிரதமர் தற்காலிகமாக நேரு தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
நேரு தேர்ந்தெடுக்கப்பட்டார். சரி சரி.
பிரதமர் கிடையாது.
ஆமா ஆமா, அதாவது சுதந்திரத்துக்கு அப்புறம்.
Only viceroy of India.
சரி.
அப்போ வந்து லண்டன் நேரடி நிர்வாகத்துல தான் வந்து தமிழ்நாடு உட்பட எல்லா மாகாணங்களும் நடந்துட்டு இருந்தது. அப்போ இந்த 36இல் ராஜாஜி இந்த இந்தியை வந்து கட்டாய பாடமாக்குவது என்ற அடிப்படையான முடிவு எடுத்தபோது அன்றைக்கு அண்ணா அந்த போராட்டத்தை கையில் எடுக்கவில்லை. அந்த போராட்டத்தை கையில் எடுத்தது EV Ramasamy Naicker, Somasundara Bharathiyar போன்ற தமிழறிஞர்கள் தான். ராமசாமி நாயக்கர் ஒரு காங்கிரஸ் கட்சியினோட தலைவராக இருந்து கருத்து வேறுபாடு காரணமாக அந்த கட்சியிலிருந்து விலகி சுயமரியாதை இயக்கத்தில் தோற்றுவித்தார். அதில் பல தலைவர்கள், ஜீவானந்தம் உட்பட பல தலைவர்கள் இருந்தனர்.
இந்த ஜீவானந்தம் எந்த சுயமரியாதை இயக்கத்துக்கு வந்து இருந்தாருங்களா அவரு?
சுயமரியாதை இயக்கம். அந்த இயக்கத்தின் மாநாடுகள் தமிழகம் எங்கும் நடைபெற்றது. ஜீவா, EVK Sampath போன்ற தலைவர்கள் முழங்கினர். மக்களிடையே அது வீச்சு எடுபட்டது. ஓரளவு காங்கிரஸ் கட்சியினுடைய அனுதாபியாக இருந்த தமிழக மக்கள் அரசியல் நிகழ்ச்சியில் பெரிதும் பங்கெடுக்காமல் இருந்தாலும் கூட நிலப்பரப்புகள் பெருமுதலாளிகளுடைய ஆதரவோடு இருந்த காங்கிரஸ் கட்சியினுடைய அனுதாபியாக இருந்த பொதுமக்கள் மெல்ல இந்த திராவிட முழக்கம் பக்கத்தில் சாயத் தொடங்கினர். அவர்களது கலை, நாடகம், பின்பாடு சினிமா போன்ற சாதனங்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருந்தது. மக்களிடையே போய் சேர்ந்தது. அது மாலை நேர பள்ளிக்கூடங்களாக மக்களிடம் போய் சேர்ந்தது. அந்த வகையில் பெரியார், சோமசுந்தர் நாவலர், சோமசுந்தர பாரதியார் என பல்வேறு தமிழறிஞர்கள் கையில் எடுத்த அந்த முதலாவது இந்தி எதிர்ப்பு கிளர்ச்சியானது மேலிடத்திலிருந்து வந்து மற்றும் காமராஜ் போன்ற மூத்த தலைவர்களால் அறிவுறுத்தப்பட்டு அந்த போராட்டம் வாபஸ் வாங்கப்பட்டது. மிகப்பெரிய எழுச்சியாகவோ உயிரிழப்பு.
அதாவது 1937.
37 மிக கடுமையான எதிர்ப்புக்கு பிறகு ராஜாஜி பணிந்தார். பின்பு காங்கிரஸ் தொடர்ந்து தேர்தல்களில் நீதி கட்சியோடு போராடி வெற்றி பெற்று அதன் பின்பு 1900 சுதந்திர இந்தியா. சுதந்திர இந்தியாவில் இந்தி என்பது ஒரு தேசிய மொழியாக ஏற்க வேண்டும் என்று மத்திய காங்கிரஸ் தலைமை விரும்பியது. அதை தமிழ்நாடு, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள் மட்டுமே எதிர்த்தது. பரவாயில்ல விடுங்க, நம்மள் தான், நம்ம தோழர் தான். மேற்கு வங்கம் மற்றும் தமிழகம் போன்ற மாநிலங்கள் தங்களது நீண்ட நெடுங்கால கலாச்சார சிந்தனையால் இந்த மொழி திணிப்பை எதிர்த்தது. என்றால் உலகத்தின் மிக மூத்த ஒரு தொன்மையான மொழி என்பது தமிழ். அதை புறந்தள்ளிவிட்டு அங்கே ஆட்சி மொழியாகவோ பயிற்சி நடைமுறை மொழியாகவோ இந்தி வருவதை ஒருபோதும் வந்து தமிழகம் ஏற்காது. அதே போலவே வங்க மொழி என்பது ஒரு பிரசித்தி பெற்ற மொழி, மிகப்பெரிய இலக்கியங்களையும் கலாச்சாரத்தையும் அங்கீகாரப்படுத்திய மொழி. அவர்களும் எதிர்த்தார்கள். அந்த வகையில் தேசத்தின் இரு முனைகளிலிருந்து எதிர்ப்பு கிளம்பியது. அப்பொழுது தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்தவர் 1965 மீ பக்தவச்சலம். ஒரு மிக நேர்மையான முதல்வர், ஒரு எளிமையான முதல்வர். ஆனாலும் அவர் மேலிடத்தினுடைய உத்தரவை ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடியவர். அன்றைக்கு மொழி திணிப்பை கடுமையாக அமுல்படுத்த சொல்லி உத்தரவிட்டது லால் பகதூர் சாஸ்திரி.
லால் பகதூர் சாஸ்திரி என்னவா இருந்தார்?
நேரு விரும்பிய வரை இந்தி நீங்கள் கற்றுக்கொண்டு அது ஆட்சி மொழியாக விரும்பும் வரை ஆங்கிலம் கட்டாயம் அலுவல் மொழியாக இருக்கும் என்று உறுதி கொடுத்ததற்கு பின்னால் சில போராட்டங்கள் வாபஸ் பெறப்பட்டது. ஆனாலும் ராஜாஜியின் குலக்கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு கடும் எதிர்ப்புக்கு பின்னால் அது வாபஸ் பெறப்பட்ட பிறகு அந்த உணர்வு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் வெடித்து சிதறியதுதான் உண்மை. அந்த போராட்டத்தில் மீ பக்தவச்சலம் காங்கிரஸ் கட்சியினுடைய விசுவாசமிக்க ஒரு முதல்வராக இருந்தார்.
எந்த ஊருக்காரர் அவரு? பக்தவச்சலம் எந்த ஊருக்காரர்?
பக்தவச்சலம் வந்து அவர் எந்த ஊருக்காரன்னு தெளிவாக தெரியலீங்க. ஆனால் வந்து ஒரு மிக நேர்மையான முதல்வர். அந்த காலத்தில் வந்து குறிப்பாக மழை 3 ஆண்டுகள் தொடர்ந்து பெய்யாத காரணத்தினால் கடும் பஞ்சம்.
பஞ்சம்.
அது ஒரு மிகப்பெரிய இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு அதுவும் ஒரு காரணம்.
எந்த வருடங்கள்ல பஞ்சம்? எந்த வருடத்துல பஞ்சம்? பஞ்சம்
1963, 4.
ஓ ஓ அப்ப நிதி எதிர்ப்பு போராட்டமும் 65ல தான் ரெண்டாவது போராட்டம் உருவாகுது.
அதாவது இரண்டு ஒத்து போயின. மொழி எதிர்ப்பு போராட்டம், பஞ்சம், தலைவிரித்தாடிய காலமும் ஒன்றாக இருந்தது.
பஞ்சம்
அந்த வகையில் வந்து மக்களுடைய காங்கிரஸ் மீதான எதிர்ப்புணர்வு என்பது மிக கூர்மை அடைந்தது. இதுவும் ஒரு பஞ்சம் ஒரு காரணம். குடிநீர் இல்லாமல் என்னை போன்றவர்கள் கூட ஆத்துக்கே சென்று.
1965ல உங்களுக்கு என்ன வயசு? நீங்க என்ன பண்ணிட்டு ஓ, படிச்சுட்டு இருந்துட்டு இருக்கீங்க.
ஒரு 7 வயசு இருக்கு. 7 ஆண்டுகள் நல்லாக அரசியல் நிகழ்வுகளை நினைவுபடுத்தக்கூடிய நல்ல வயது.
இல்ல, 7 வயசுல நீங்க ரெண்டாவது படிச்சுட்டு இருந்திருப்பீங்க.
ரெண்டாவது படிக்கிறேன். ஆனாலும் கூட தினசரி தினசரி பேப்பர்களை படிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அரசியல் நிகழ்வுகள், அரசியல் கட்சியினுடைய பிரச்சார கூட்டங்களில் பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
ரெண்டாவது படிக்கிறப்பவே.
ரெண்டாவது படிக்கும்போது காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் அபேட்சகர் என்று தான் அன்னைக்கு சொல்லுவாங்க.
அபேட்சகர், வேட்பாளருக்கு பேரு வடமொழி சொல் அபேட்சகர்.
காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் பி.பி. முருகனை ஆதரித்து தெரு தெருவாக ஓட் செய்வீர், வாக்களிப்போன்னு கேட்க மாட்டோம், ஓட் செய்வீர்,
ஓட் செய்வீர்
பி.பி. முருகையனுக்கு அப்படின்னு தெரு தெருவா சாயங்காலம் 6 மணிலிருந்து 8 மணி வரைக்கும் நாங்கள் சின்னஞ்சிறுவர்கள் ஒரு 20 பேர் ஊர்வலமாக போவோம் காங்கிரஸ் கொடி ஏந்தி. அப்போ அதோட முடிவுல வந்து எங்களுக்கு ஒரு மிச்சர் பொட்டணம் கிடைக்கும். நாங்கள் அரசியல் விழிப்புணர்வுக்காக போல அந்த மிச்சர் அதான்.
மிச்சருக்காக. சரி, நீங்க அந்த குறிப்பா இந்தி திணிப்புக்கு எதிரான 1965 காலகட்டத்தினுடைய நிகழ்வுகள் உங்க மனசுல ஏதாவது பதிவுகள் உண்டா?
அது வந்து அதாவது இந்தி பெயர் எழுதிய பலகைகளை தார் கொண்டு அழிப்பது. இந்தி பெயர் எழுதிய பலகைகளை தார் கொண்டு அழிப்பது. தபால் அலுவலகம் போன்ற மத்திய அலுவலகங்களுள்ள இந்தி எழுத்துக்களை சாணத்தால் அடிப்பது மற்றும் தார் கொண்டு அழிப்பது, இது போன்ற நிகழ்வுகளை நாம் நேரடியாக பார்த்திருக்கிறேன். அப்போ வந்து தமிழக கோபிச்செட்டிப்பாளையத்தில் இந்தி எதிர்ப்பு போரில் ஜிபி வெங்குடு, KS Anandam.
KS ஆனந்தம்னா வக்கீல் சொல்றீங்களா?
அவர்
கூசா ஆனந்தன், கூசா ஆனந்தன் ஐயாவை சொல்றீங்க.
அவர். அப்புறம் ஜிஎன் ராசு.
ஜிஎன் ராசுங்கிறவர்
அவர் வந்து அக்காலத்தில் கோபியினுடைய நகராட்சி மன்ற உறுப்பினர், 8வது வார்டு.
ஓ.
முதல் முறையாக கோபியின் வரலாற்றிலேயே ஒரு உறுப்பினரானது அவ்வளவு அவர்தான்.
ஓ.
நாங்க திமுகவினோட மூத்த ஒரு முன்னோடி. இப்போ உடனடியாக நினைவுக்கு வரல. அதை போன்ற சிலர் வந்து இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை கையில் எடுத்தாங்க. கோபியிலும் கூட, கோபியிலும் கூட இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியது GN Rasu, GP Venkudu, Usha Anandam.
அருணாச்சலம்ன்றவர் அருணாச்சலம் ஐயா.
அருணாச்சலம் முதலியார். இன்னும் சிலருக்கு சரி அதை பின்னாடி நினைவுபடுத்துறேன். இவங்க எல்லாம் கூட கோபியில் நடந்தது இந்த மாதிரி நிகழ்வு நடந்தது. தந்தி அலுவலகத்துக்கு வந்து தார் ஊசி அளிக்கப்பட்டது. சில தீ வைப்பு சம்பவங்களும் நடந்தது.
கோபியிலேயே நடந்தது.
அந்த வகையில தமிழகம் எங்கும் அப்போ அண்ணா வந்து திராவிடர் கழகத்திலிருந்து விலகி திமுகங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி பரவலா பழ நெடுஞ்செழியன், அன்பழகன், மதியழகன், EVK Sampath போன்ற மிக முக்கியமான தலைவர்கள் திராவிடர் கழகத்திலிருந்து பிரித்து எடுத்துட்டு வந்து தொடங்கி அது வந்து நல்ல வலுவாக வளர்ந்து கொண்டிருந்த நேரம்.
திமுக
1962இல் அவர்களுக்கு 50 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள்.
அடேங்கப்பா.
1957இல் 15 சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட திமுக 1962இல் 50 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றது. அதுவரை வர்க்க போராட்டம் நடத்தி கொண்டிருந்த தமிழ்நாடு மொழி போராட்டத்திற்கு மாறியது. உண்மையிலே சொல்ல போனால் இந்திய எதிர்ப்பு போராட்டம் முற்போக்கான பல சக்திகளை அளித்தது என்பதுதான் உண்மை.
என்ன, எந்த விதத்துல சொல்றீங்க? இது இந்த செய்தி வித்தியாசமா இருக்கு.
போராடி நிலப்பிரபுத்துவ ஆதிக்கத்தையும் முதலாளித்துவம் எதிர்த்து போராடி அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு கொண்டிருந்த நேரம் அது. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அதற்கு தலைமை தாங்கி வழிநடத்தி கொண்டிருந்தன. மிக பெரும் அளவுக்கு கம்யூனிஸ்டுகள் வளர்ந்தது. தஞ்சை மாவட்டம், கோவை, மதுரை போன்ற பல்வேறு தொழில் துறைகள் மக்கள் அடிமைகளாக நடந்து கொண்டிருந்ததையெல்லாம் விடுவித்து அவர்கள் வேகமாக வளர்ந்தார்கள். அந்த முற்போக்கான வளர்ச்சியை வீழ்த்தியது இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது ஒரு வேதனையான உண்மையான செய்தி. இதில் பொய் வந்து எதுவுமே கிடையாது. அது பின்னுக்கு தள்ளப்பட்டன. மக்களின் உணர்வுகள் திசை திருப்பப்பட்டன. மொழி உணர்வு
இல்ல, திசை திருப்பப்பட்டன அப்படின்னா இது வந்து திட்டமிட்டு நடந்த நிகழ்வா இல்லாம இயல்போட்டத்துல அப்படி அவங்களுடைய
அவர்களை வீழ்த்த இவர்கள் நடத்திய அரசியல் அல்ல. நான் அந்த முதலே சொன்ன விபத்து.
விபத்து விபத்து. புரியுது புரியுது.
விபத்து தமிழகத்திலே காங்கிரஸ் இயக்கத்தையும் கம்யூனிஸ்ட் இயக்கத்தையும் பின்னுக்கு தள்ளியது என்பது உண்மை. விடுதலைக்கு போராடிய காங்கிரஸ் கட்சியும் மக்களின் உரிமைக்கும் கூலி உயர்வுக்கு போராடிய கம்யூனிஸ்ட் இயக்கத்தையும் வலுவிழக்க செய்தது என்பது ஒரு கசப்பான உண்மை.
புரியுது.
அதை வந்து எவ்வளவு பெரிய ஆய்வாளரும் ஏத்துக்குவாங்க.
சரி.
அந்த வகையில திரைத்துறை, நாடகத்துறை, எழுத்து, கலை இந்த ஆயுதங்களை திமுக கையில் எடுத்தது. ஆட்சிக்கு வருவோம் என்றோ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பு கனவிலும் நினைக்காத ஒன்று. மறுபடியும் சொல்கிறேன், அது ஒரு விபத்து. அண்ணாவே சொன்னார், எங்களுடைய தலைவர் ராமமூர்த்தியிடம் சொன்னார், ராமு, நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று நாங்கள் கனவிலும் நினைக்கவில்லை.
சரிங்க. இப்போ குறிப்பா அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் கோபியில இந்தந்த மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்துச்சுங்கிறத பத்தி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம்.
கோபியில் கோபியை விட பொள்ளாச்சி போன்ற ஊர்களில் மிகப்பெரிய
அப்போ உங்களுக்கு வயசு வந்து 7 வயசு, ரெண்டாவது படிக்கிறீங்க. அப்பவே உங்களுக்கு ஓரளவுக்கு, அப்போ உங்களுக்கு வயசு 7 வயசு.
7 வயசு, 7 வயசு இருந்தாலும் நாங்கள் வந்துங்க சில நபர்கள் வந்து சிறு வயதிலேயே புறச்சூழ்நிலை கவனிக்க தொடங்கி விடுவார்கள். அந்த வகையில் நான் ஒரு பணக்கார வீட்டுக்கு அருகில் இருந்ததால் அவர்களுக்கு தேவையான வார பத்திரிகைகள், மாத பத்திரிகைகள், தினசரிகளை வாங்கி கொண்டு வந்து கொடுப்பது வழக்கம். ஆனால் உடனடியாக கொண்டு வந்து கொடுத்து விட மாட்டேன். அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் கோயிலில் அமர்ந்து அதையெல்லாம் வாசித்து விட்டு கொண்டு வந்து கொடுப்பதுதான் பழக்கம். இது அவர்களுக்கும் தெரியும்.
சரி, நீங்க பொள்ளாச்சி பத்தி சொல்ல வந்தீங்க.
பொள்ளாச்சி போன்ற நகரங்களில் மிகப்பெரிய கலவரங்கள் ஏற்பட்டது. அது எதிர்த்து ஊர்வலத்தில் துப்பாக்கி சூட்டுக்கு உத்தரவளிக்கப்பட்டது. எதிர்பாராத விதமாக நடந்த துப்பாக்கி சூட்டில் கிட்டத்தட்ட அன்றைக்கு எனக்கு தெரிந்தளவு 70லிருந்து 120 பேருக்கு மேல் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்பது செய்தி.
ஒரே நாள்ல நிகழ்ந்த சம்பவமா இல்ல?
ஒரு நாள்ல நிகழ்ந்ததாகத்தான் தெரிஞ்சது.
கிட்டத்தட்ட ஒரு ஜாலியன் வாலாபாக் மாதிரி நடந்திருக்கு.
அப்புறம் அது வந்து இராணுவத்தால் அடக்கப்பட்டது. போலீஸ் வந்து அதிலிருந்து பின்வாங்கி இராணுவம் வந்து மத்திய போலீஸ் வந்து அந்த கலவரத்தை அடக்கியதாக கேள்விப்பட்டேன். அன்னைக்கு வந்து நாங்கள் பேப்பர் தினத்தந்தி தவறாமல் வாசிப்பது வழக்கம். அன்றைய எனது வயதில் முக்கியமாக தினத்தந்தி பேப்பரின் இரண்டாவது பக்கத்தில் இருக்கிற சிந்துபாத்தையும் அதன் முகப்பில் இருக்கக்கூடிய தலைப்புச் செய்தியும் வாசிக்காமல் இருக்கவே மாட்டோம். அந்த வகையில் பல்வேறு முக்கிய செய்திகள் தலைப்புச் செய்திகள் இடம்பெறும்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அந்த வகையில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழகம் எங்கும், குறிப்பாக எல். கணேசன், அவர் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர். அப்புறம் குறிப்பாக வந்து
எல். கணேசன் எந்த கட்சியை சேர்ந்தவர்? திமுக. ஓ, சரி, அவங்க தான் எல். கணேசன்.
எல். கணேசன், தோழர் இன்னொரு கணேசன், தோழர் EVK Sampath, அப்புறம் KA Mathiyazhagan, Nanjil Manoharan, Anbazhagan, Mannai Narayanasamy, Neelanarayanan, Thennarasu, தென்னவன் அல்லது தென்னரசு, அவர் ஒரு மிக முக்கியமான திமுகவோட தலைவராக இருந்தவர். அது பிறகு அன்றைய மூத்த தலைவர்கள் வரிசையில் திருச்சி தர்மலிங்கம்.
சரி, சம்பவங்களை குறிப்பிடுங்க. என்ன மாதிரியான சம்பவங்கள் தமிழ்நாடு முழுக்க நடந்தது?
சம்பவங்கள், மத்திய சாஸ்திரி அரசினுடைய கட்டாயமாக இந்தியை பாடமாக்க வேண்டும், கிட்டத்தட்ட தமிழ்நாடின் அலுவல் மொழியாக கூட இந்தியை கொண்டு வர வேண்டும் என்ற உத்தரவுக்கு கீழ்ப்படிந்த அன்றைய முதல்வர் மீ பக்தவச்சலத்தால் கட்டாயமாக அமுல்படுத்தப்பட்ட போது வெடித்து சிதறிய போராட்டம். இது இயல்பானது, தற்செயலானது என்று கூட சொல்லலாம். நெடுங்காலம் திட்டமிட்டு நடத்தப்பட்ட போராட்டம் அல்ல.
தற்செயல்ங்கிறத விட தன்னியல்பானது.
தன்னியல்பானதுங்கிறது ஒரு வகையான உண்மை. இது வந்து அந்த நேரத்தில் வந்து மிகப்பெரிய எழுச்சியாக மக்களின் அனைத்து கவனங்களையும் ஈர்க்கக்கூடியதாக இருந்தது. திமுக கிடைத்த மிகப்பெரிய ஒரு ஒரு வரமாக கூட கருதலாம். திமுக அதை பயன்படுத்தி கொண்டது. 1965களில் எம்ஜிஆர் போன்றவர்களெல்லாம் அவ்வளவு ஒரு பெரிய அளவுக்கு கட்சியில் இல்லை, இருந்தாங்க. இருந்தாலும் வந்து பெரிய செயல்பாடுகள் கிடையாது.
நீங்க படம் பாத்தீங்களா? பராசக்தி, பராசக்தி படம் பாத்தீங்களா?
இப்போ வந்ததா?
ஆமா.
இல்ல, பழைய பராசக்தி.
பழைய பராசக்தி இல்ல, அதான் அது தெரியும்.
அது வேற.
ஆமா ஆமா, அது வேற.
சம்பந்தப்பட்ட.
நான் இந்த படத்தை பார்த்துட்டு அந்த காலகட்டத்துல
இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நினைவுபடுத்தக்கூடிய வகையில் மீண்டும் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் இந்த பராசக்தி இது பலரோட விமர்சனங்களும் நம்ம வந்து படிச்சினதை தவிர இன்னும் நான் படம் பார்க்கல.
படம்.
பார்த்தேன்னா கட்டாயம் சொல்லிடுவேன்.
படம் நீங்க கட்டாயம் நீங்க பார்த்துட்டு உங்க விமர்சனத்தை சொல்லுங்க.
நான் பார்த்துட்டு உண்மை கட்டாயம் சொல்றேன்.
சொல்லுங்க.
ஆனா உண்மையான நிகழ்வு என்பது இந்தி மொழி திணிப்பை எதிர்த்து தமிழகத்தில் வந்து திராவிட இயக்கம் கையில் எடுத்த மிகப்பெரிய ஆயுதம். அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசை வழங்கியது. அது தமிழ்நாட்டின் ஆட்சி. இந்த ஆட்சியை அண்ணா பயன்படுத்தி கொண்டாரா இல்லை என்பது தெரியாது. அண்ணாவிற்கு முதலமைச்சருக்கான அந்த பணிகள் என்னவென்று தெரிவதற்கு முன்னாடியே அவர் காலமாயிட்டார்.
காலம் எத்தனை ஆண்டுகள்?
அவர் வந்து 67ல ஆட்சிக்கு வந்தவர் 68ஆம் ஆண்டு இறுதியில் மறைந்தார்.
ஒரே வருடத்துல?
1.5 ஆண்டுகள்.
1.5 வருஷத்துல.
1.5 வருஷம் தான் அவர் ஆட்சியில் இருந்தார். பல்வேறு பிரச்சனைகளை அவர் கம்யூனிஸ்ட் தலைவர்களும் கேட்டறிந்தார். ஏனென்றால் அதற்கு 10 ஆண்டுகளுக்கு முன்பே கேரளத்திலே ஒரு மாநில ஆட்சி மலர்ந்திருந்தது. அது வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்தினோட ஆட்சி. ஒரு ஆட்சி மத்திய அரசை எதிர்த்து போராடியே ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் எப்படிப்பட்ட உணர்வுகளை நாம் வெளிப்படுத்துவது என்று நம்பூதிரிபாடு, ராமமூர்த்தி போன்ற தலைவர்களிடம் அண்ணா நீண்ட விவாதங்களை இரவு நேரங்களில் நடத்தினார். இது கட்சியிடையே விமர்சனத்தை உண்டு பண்ணியது. பகலில் திமுகவினரோடும் இரவில் கம்யூனிஸ்டுகளோடும் அண்ணா இரட்டை அரசியல் நடத்துகிறார் என்று பத்திரிகையில் கடுமையான விமர்சனங்கள் வந்தது. இது எல்லாம் வந்து காலம் மறந்தாலும் நாங்க அதை மறக்கல.
மறக்கல.
அந்த வகையில் மொழி, கலை, இலக்கியம், நாடகங்கள், திரை, இத்தனை துறையையும் பயன்படுத்தி திமுகவினால் ஒரு பெரும் போராட்டத்தை நடத்த முடிந்தது.
ஒரு கம்யூனிஸ்டா 55 ஆண்டு காலங்களை கடந்த நீங்கள் இன்றைய இந்தி மொழி
எந்த ஒரு
இல்ல, இன்றைய நிலைப்பாடு உங்களது என்ன?
இல்லை, இன்றும் சரி அன்றும் சரி நாங்கள் ஒரே நிலை தான் எடுக்கிறோம். எந்த மொழியும் திணிப்பது கூடாது. பாலாக இருந்தாலும் அமுதமாக இருந்தாலும் வலுக்கட்டாயமாக புகட்டக்கூடாது. மொழி கற்றுக்கொள்வது தவறே கிடையாது. ஏற்கனவே மொழி தமிழகத்தில் பல இந்தி பிரச்சார அமைப்புகள் இருக்கிறது.
உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா? கத்துக்கிட்டீங்களா? இருக்குது. நீங்க கத்துக்கிட்டீங்களா? நீங்க தெரிஞ்சு கத்துக்கிட்டீங்களா?
கத்துக்கல.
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 உங்க குடும்பத்துல யாரும்?
அதெல்லாம் யாருக்குமே தெரியாது. எங்க குடும்பத்துல முதல் பள்ளிக்கூடம் போனதே நான் தான். அந்த வகையில வந்து எங்களுக்கு ஒரு இந்தி பண்டிதர் இருந்தாரு. அவர் சொல்லி அந்த சில ஆரம்ப கால வாசகங்கள் எல்லாம் எங்களுக்கு அடியோட மறந்தே போய்விட்டது. அப்புறம் 1968 வாக்கில் இந்தி பாட வகுப்புகள் நிறுத்தப்பட்டது. கட்டாயமாக ஒரு பீரியட் 45 நிமிடங்கள் இந்தி கற்றுக்கொண்டிருந்த மாணவர்கள் அந்த வகுப்புகள் அடியோடு நிறுத்தப்பட்டது 1968ஆம்.
68.
அதற்கு பிறகு இந்தி பண்டிதர் வேறு வகுப்புகளுக்கு மாற்றப்பட்டார். இதுதான் உண்மை. ஏன்னா அவங்க படிச்சுட்டு இருந்தோம். இந்தி எதிர்ப்பு போராட்டம் ஒரு மொழி சம்பந்தப்பட்டது. மக்களுடைய ஜீவாதாரமான பிரச்சனைக்கு இது உபயோகப்படும் என்றால் படாது. ஆனாலும் கூட தொன்மையான ஒரு தமிழ் மொழியை இரண்டாம் நிலைக்கு தள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்றும் சரி, நாளையும் சரி. அந்த வகையில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஒரு முற்போக்கு இயக்கங்களை பின்னடைய செய்தது என்பது ஒரு கசப்பான உண்மை.
சரி.
மீண்டும் இது சம்பந்தமாக
நீங்க படம் பார்த்துட்டு வந்து இது சம்பந்தமா கருத்து சொல்லுங்க.
பார்த்துவிட்டு நான் அந்த உண்மையான நிகழ்வுகளை பற்றி விமர்சனத்தை கட்டாயம் சொல்றேன்.
நன்றி, நன்றி, நன்றிங்க ஐயா.